ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது நாம் பார்க்க இருப்பது எட்டாம் திருமொழி. சக்கரவர்த்தி திருமகனை ராமனை கௌசலையார் தாலாட்டு பாடுதல். மன்னு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கனபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. மன்னு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கனபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. மன்னு புகழ் கௌசலை நிலை நின்ற புகழையுடைய கௌசலையினுடைய மணிவயிறு வாய்த்தவனே அழகிய வயிற்றிலே பிள்ளையாக திருவரி திரு அவதரித்தவனே திருவதரித்தவனே சக்கரவர்த்தி திருமானே சாரி மன்னு புகழ் கௌசலைதான் நிலை நின்ற புகழை உட புகழை உடைய கௌசல்யனுடைய அழகு வயிற்றிலே பிள்ளையாக திரு அவதரித்தவனே. தென்னிலங்கை கோன் முடிகள் தென்னிலங்கைக்கு அரசனான ராவணனுடைய முடிகள் சிந்துவித்தாய் அவனுடைய பத்து தலைகளையும் சிந்த பண்ணினவனே. செம்பொன் சேர் செவ்விய பொன்னால் செய்யப்பட்டதாய் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கன்னின்னா அழிவில்லாததாய் நன் மா மதில் சூழ் விலட்சணமான ந ஸ்பெஷலாக இருக்கும் பார்த்தா விசேஷமாக செய்யப்பட்டதாக காட்சி தரும். நன் மா மதில் பெரிய மதில் புடை மண் மாமதில் புடைசூழ் பெரிய மதில்கள் எல்லாம் நாலா பக்கமும் இருக்குது. புடைசூழ்னா எல்லா பக்கத்திலும். புடைசூழ் கனபுரத்தென் கருமணியே திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கும் என் கருமணியே நீலரத்னம் போன்ற பெருமானே என்னுடைய இன்னமுதே எனக்கு போக்கியமானவனே ராகவனே தாலேலோ உனக்கு தாலாட்டு ராமனே. அது சுலபமாயிட்டுதான் படிச்சுடலாமா? மன்னு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கனபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.